சுக்கிரனும் புதனும் வந்து பரிவர்த்தனா யோகம் பெற்று இருக்காங்க.
ஆமாம்,
அதாவது நம்ம துலாமில் வந்து புதன் இருக்கிறாரு, கன்னியில் வந்து சுக்கிரன், இந்த மாதிரி வந்து அடிக்கடி நிகழக்கூடியது தான்.
ஆமாம்.
இதுக்கு ஏதாவது சிறப்பு இருக்கா மேடம்?
பொதுவாக புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலே நம்ம என்ன சொல்லுவோம்னா லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். புதன் வந்து மகாவிஷ்ணுவும் சுக்கிரன் வந்து மகாலட்சுமியாகவும் நம்ம பாவிக்கிறோம் ஜோதிடத்தில். ஸோ இது ரெண்டும் சேர்ந்து இருந்ததுன்னா அதுக்கு லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு பேர். இப்போது புதன் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் புதனும் பரிவர்த்தனையாக இருக்கும் பொழுது அந்த லக்ஷ்மி நாராயண யோகம் முழுமையாக நமக்கு கிடைக்கும். சேர்ந்திருந்தால் ஒரு பலன், அது பரிவர்த்தனையாக இருந்தால் இன்னும் அதற்கான பலன் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ முழுமையான இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தை இந்த மாதிரி பரிவர்த்தனையாக இருக்கும் பொழுது நாம் அனுபவிக்கலாம். புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் நம்ம தாயாரை பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ பெண் குழந்தைகள் வேண்டும் அப்படிங்கிறவங்க வந்து வெள்ளிக்கிழமையில் இந்த மாதிரி புதன் சுக்கிரன் பரிவர்த்தனையாக இருக்கும் காலகட்டத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் மகாலட்சுமி பூஜை செய்து அவங்களுக்கு அந்த பயத்தம்பருப்பு வெள்ளை பாயசம் செய்து நைவேத்தியம் பண்ணி அதை அவங்க சாப்பிட்டு வந்து பொன் குழந்தை வேணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணால் நிச்சயமாக அவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும்.